P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் Vijayakanth அவர்களின் கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸில் பதினாறாவது நாள் எந்தெந்த திரையரங்கில் ஓடுகிறது மற்றும் பதினஞ்சாவது நாள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எவ்வளவு கொடுத்துருக்குன்னு நம்ம கிட்டத்தட்ட பார்க்க போறோம். கிட்டத்தட்ட கேப்டன் Vijayakanth அவர்களின் திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் மூன்றாவது வாரமாக புதிய திரைப்படங்களுடன் போட்டி போட்டு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வெளியிடப்பட்டது. பதினாறாவது நான்காக இன்று திரையரங்கில் சக்க போடு போட்டுக் கொண்டிருக்கிறது. ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் Vijayakanth, Mansoor Ali Khan, Sarathkumar, Livingston மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ரம்யா கிருஷ்ணா மற்றும் ரூபினி நடிச்சிற ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான். ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான். ஹாலிவுட் ரேஞ்சில் பேசப்படும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக களமிறங்கிய திரைப்படம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலே பாக்ஸ் ஆஃப் வசூலை தும்ச செய்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் கேப்டன் Vijayakanth அவர்களின் கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படத்தை ரீலீஸ் செய்து திரையரங்கில் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பராக ஒவ்வொரு நாளும் கலெக்ஷன் நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுத்திருக்கு. தமிழகத்துல மட்டுமல்ல, இந்த திரைப்படம் பெங்களூர் மற்றும் கர்நாடகா, தெலுங்கானா போன்ற பல ஊர்களிலும் இந்த திரைப்படம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்றாவது நாளாக சக்க போடு போட்டுக் கொண்டிருக்கிறது. ஹவுஸ்ஃபுல் ஷோவாக ஒவ்வொரு திரையரங்கும் பொறுத்த வரைக்குமே பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படமாகத்தான் கேப்டன் பிரபாகரன் அமைஞ்சிருக்கு. இன்றைய காலகட்டங்களில் இப்படி ஒரு திரைப்படம் இருப்பதை இப்போ கண்டு மகிழ்ந்த டூ கே கிட்ஸ் கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு புஷ்பா திரைப்படம் என்று தான் எதிர்பார்ப்பாங்க. ஆனா புஷ்பாவை இந்த திரைப்படத்தை வச்சுதான் எடுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு இன்றும் கட் அவுட்டை பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க. பிரமாதமான ஒரு பெரிய கட் அவுட் பேனர்கள் மற்றும் அங்கு புகைப்படங்கள் எடுப்பதற்காக பெரிய பெரிய பேனர்கள் மகால்னு வச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் என்பது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாலு கோடி கிட்ட ரீச் பண்ணியிருக்கு. பதினாலு மற்றும் இருபது கோடி கிட்ட ஒவ்வொருட கலெக்ஷன் ரிப்போர்ட்டையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து முப்பது கோடி கிட்ட கலெக்ட் பண்ணும் அப்படின்னு தான் எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த திரைப்படங்கள் இன்னும் இரண்டு வாரங்கள் ஓடினா இருபது கோடி சராசரியாக இந்த திரைப்படம் அப்ராக்சிமேட்டா அடிச்சிடணும்னு தான் நான் சொல்றேன். மற்றபடி பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவரும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நிறைய கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தை வென்ற திரைப்படம் என்று நிறைய பேர் கம்பேர் பண்ணி போடுறாங்க. நமக்கு கம்பரே வேண்டாம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ஒண்ணுல மூன்று ரூபா ரெண்டு ரூபா டிக்கெட்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பதினெட்டு கோடிக்கு மேல அப்பவே கொடுத்துருக்கு. இப்போ ரீ ரிலீஸ் செய்தும் இந்த திரைப்படத்தோட டிக்கெட் ரேஞ்ச் எல்லாருமே கம்மின்னு தான் சொல்றாங்க. கிட்டத்தட்ட நூறு ரூபா எண்பது ரூபா என்று ஒவ்வொரு திரையரங்குலையும் ஒவ்வொரு ரேஞ்சில் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வசூலும் சூப்பரான ஒரு வசூலாக சக்க போர்டு போட்டு கொண்டு இருக்கிறது. திரையரங்குல பார்த்தீங்கன்னா மார்னிங் ஷோ மற்றும் மதிய ஷோலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆறரைக்கு மேலே இருக்க ஷோ எல்லாமே மிட் நைட் ஷோ. அந்த ரெண்டு ஷோலும் பார்த்தீங்கன்னா ஃபுல் காட்சியாக தான் இருக்குது, ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் இருக்குது. எல்லா ஊர்களிலும் இன்றும் விசில் பறக்க கேப்டன் Vijayakanth அவர்களில் அந்த கோட்சீரும் அனல் பறக்க அளவுக்கு ஒவ்வொரு ஊர்களிலும் பார்த்தீங்கன்னா கைத்தட்டலும் சரி, கேப்டன் Vijayakanth அவர்கள் புதிய திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணா எப்படி இருக்குமோ அந்த வரவேற்பு திரையரங்கில் கேப்டன் Vijayakanth அவர்களுக்கு நல்ல ஒரு மவுசாக மூன்றாவது வாரமாக திரையரங்குல சக்க போர்டு போட்டு கொண்டிருக்கும் நம்ம கேப்டன் பிரபாகரன் தான். கிட்டத்தட்ட மதுரை தமிழ் ஜெயாவில் பார்த்தீங்கன்னா பத்து ரசோ, இரண்டு ரசோ, அதனைத் தொடர்ந்து ஆறு ரசோ, அதனைத் தொடர்ந்து இரவு பத்தரை காட்சிகள் ரெகுலராக மதுரையில நாலு ஷோ ஓடுகிறது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் அடுத்த வாரம் வரைக்கும் இந்த திரையரங்கில் ஓடும். ஸ்ரீ சக்தி திருப்பூர்ல பார்த்தீங்கன்னா பத்தரை ஷோ மட்டும்தான் ரெகுலராக ஒரு ஷோ ஓட்டுறாங்க. அதனைத் தொடர்ந்து பாலகரை தேட்டரில் பார்த்தீங்கன்னா திருச்சியில ரெண்டரை ஷோ, ஆறரை ஷோ, பத்தே கால் ஷோ, மூணு ஷோ ஓடுறது. அதனைத் தொடர்ந்து திருச்சி எல்ஏ சினிமா தெப்பக்குளம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பத்தரை ஷோ ரெகுலராக இந்த ஒரு ஷோ அடுத்த வாரம் வரைக்கும் போகும். கள்ளக்குறிச்சி மகாலட்சுமியில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை, ரெண்டரை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆறே கால் ஷோ, மூணு ஷோ ரெகுலராக கள்ளக்குறிச்சியில் இந்த திரைப்படங்கள் ரெகுலராக போயிட்டு இருக்கு. அதனைத் தொடர்ந்து தருமபுரியில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை மற்றும் ஆறரை ஷோ போகிறது. டேமேக்ஸ் டேமேக்ஸ் மகளா அங்கே போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒவ்வொரு ஊர்களிலும் ஒரு ஒரு மகால்லையும் ஒவ்வொரு திரையரங்கம் ஓடுகிறது. திண்டிவனம் சுவாதியில பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் பதினொன்றரை ஷோ, மூணே கால், ஆறரை, பத்தரை ஷோ, நாலு ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்குது. ஏன்னா அங்கே உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாருமே அந்த திரைப்படத்தை விரும்பி பார்க்குறாங்க. ஏன்னா கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் பண்ணும்போது எப்படி இருக்கும்னு எல்லாரோட எதிர்பார்ப்புகளும் அதிகமாக இருக்கும். திரையரங்களும் பார்த்தீங்கன்னா மவுசு குறையாம இருப்பது தான் இன்றும் விசில் அடித்து கைத்தட்டி இன்றும் கொண்டாடுகிறாங்க. கிட்டத்தட்ட இந்த பதினாறு நாள் பார்த்தீங்கன்னா அந்த திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஓரளவு டிக்கெட்டு நல்லா விற்பனை ஆயிருக்கு ஆன்லைன்லையும். மற்றபடி பார்த்தீங்கன்னா டைரக்டாக நிறைய பேர் எடுத்துட்டும் போயிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு மாசற்ற வசூலாக சிறந்த திரைப்படமாக ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் பேசப்படும் அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் சக்க போடு போட்டு கொண்டிருக்கிறது. திரையரங்கிலும் சரி மற்ற எல்லா ரசிகர்களும் எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யும் அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் வசூலை அள்ளி கொடுக்கிறது. பெங்களூரை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீகிருஷ்ணாவில் பத்து ஷோ போகிறது. அதனைத் தொடர்ந்து ரவி தேட்டரில் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல பத்தரை, ஏழரை ஷோ, ரெண்டு ஷோ பெங்களூர்ல போயிட்டு இருக்குது. அதனைத் தொடர்ந்து பூர்ணிமா பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா பத்து ஷோ, நாலரை ஷோ, பத்து இருபது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு ஷோ பெங்களூர்ல போயிட்டு இருக்குது. மாலீஸ்வரர் மஹாலில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஷோ கிட்டத்தட்ட போகுது. அதனைத் தொடர்ந்து புஷ்பாஞ்சலி திரையரங்கில் ரெண்டரை ஷோ போகிறது. அதனைத் தொடர்ந்து அமுதா பார்த்தீங்கன்னா பத்தரை ஷோ போகிறது. சீனிவாசா சித்து தேட்டரில் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை மற்றும் ஆறரை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷோ. பெங்களூர்லேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது தேட்டருக்கிட்ட கேப்டன் பிரபாகரன் வெறித்தனமாக ஹவுஸ்ஃபுல்லாக சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்குது. அங்கே உள்ள ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேப்டன் ரசிகர் மற்ற தமிழ் மொழிகளை மட்டுமல்ல மற்ற மொழிகளிலும் இந்த திரைப்படங்கள் நூறு நாள் ஓடி இருக்குது. அங்கேயும் வெள்ளி விழா கொண்டாடி இருக்கு கேப்டன் பிரபாகரன். தமிழ் மற்றும் மலையாளம், கன்னடா, மும்பை எல்லா இடங்களிலுமே கேப்டன் பிரபாகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நல்ல வசூலை கொடுத்தது. ரீ ரிலீஸ்லையும் கிட்டத்தட்ட ஐநூறு திரையரங்கில் வெளியிடப்பட்ட இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனை தான் கொடுத்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தோட வெற்றி விழாவை இன்னும் ரெண்டு வாரத்துல கொண்டாடுவாங்க. ஏன்னா கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ் செய்து ஒரு செம்ம வசூல் கொடுத்திருக்கும் போது அந்த திரைப்படத்திற்கு ஆடியோ லான்ச் மற்றும் ட்ரெய்லரு எல்லாமே மிக பிரம்மாண்டமாக பண்ணி இவ்வளவு பெரிய வெற்றி யாருக்கும் கிடைக்குமான்னு தெரியாது. அது கேப்டன் Vijayakanth அவர்களை தான் நூறாவது திரைப்படத்திலே பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நிலைநாட்டிய படமாக அமைந்தது.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி சத்யபாமா தேட்டர்லையும் இந்த திரைப்படம் பத்து ரசம் ரெண்டு ரசம் ஆறரை பத்தேகால் போகுது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஊர்களிலும் பார்த்தீங்கன்னா ரோகிணி திரையரங்கில் ரோகிணி திரையரங்கில் கோயம்பேடுல பார்த்தீங்கன்னா பத்து ரசம் மட்டும் காலையில் ஒரு ஷோ மட்டும் ரெகுலராக அடுத்த வாரம் வரைக்கும் இந்த திரைப்படங்கள் அங்கே ஓடும். அதனைத் தொடர்ந்து ஏஆர் சினிமா பொறுத்த வரைக்கும் பத்தரை ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு ஷோ ரெண்டு ஷோ ரெகுலராக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரன் ஒரு முப்பது நாற்பது தேட்டருக்குள்ள ஓடுகிறது. உங்க ஊர்களில் கேப்டன் பிரபாகரன் எந்தெந்த ஊர்களில் எந்தெந்த திரையரங்கில் ஓடுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்க. கேப்டன் பிரபாகரன் முதல் நாள் வசூல் எப்படி இருந்ததோ அதுபோல இரண்டாம் நாள் மூன்றாம் நாள் என ஒவ்வொரு வாரமும் கேப்டன் பிரபாகரனோட வசூல் கூடிக்கிட்டே இருக்கு. தேட்டர்ல என்னைக்கு ரசிகர்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்களோ அப்போ ஓரளவு வந்துகிட்டே தான் இருப்பாங்க. மவுஸ் என்னைக்குமே குறையாது. கிட்டத்தட்ட பதினஞ்சு பேருக்கு மேல இருந்தா ஒரு ஷோ ஓட்டுவாங்க. அந்த மாதிரி கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் தினமும் டிக்கெட் எடுத்து கேப்டன் பிரபாகரனை ஒரு முறை அல்ல பல முறை இந்த திரைப்படத்தை ரசிச்சு பார்க்குறாங்க. எல்லா திரையரங்களுமே கேப்டன் பிரபாகரன் சக்க போடு போட்டுக்கிட்டு தான் இருக்குது. உங்களோட எதிர்பார்த்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் ரீ ரிலீஸ்ல எந்த ஒரு நடிகனுக்கும் இப்படி ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் இந்த அளவுக்கு ஒரு வெற்றியும் அடைஞ்சிருக்க மாட்டாரு. அது கேப்டன் பிரபாகரனுக்கு மட்டுமே. நூறாவது திரைப்படம் கேப்டன் Vijayakanth அவர்களுக்கு அன்று கண்ட வெற்றியை இன்றும் கண்டு கொண்டிருக்கிறார். இப்ப இருக்க புதிய திரைப்படங்களில் மோதி ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு கேப்டன் பிரபாகரனுக்கு நல்ல ஒரு வெற்றி, ஒரு நேச்சுரலாக இப்படி ஒரு திரைப்படம் அமைஞ்சிருக்குமான்னு தெரியாது. இந்த திரைப்படத்துல முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா ஃபைட் சீனா இருக்கட்டும் மற்றபடி எல்லாமே எந்த ஒரு டூப்பும் போடாம எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான காட்சிகளாக எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். ஒரு பிரம்மாண்டமான ஒரு சில்வர் ஜூப்ளியும் கொண்டாடு. கிட்டத்தட்ட ரீ ரிலீஸும் இந்த திரைப்படம் நூறு நாள் ஓடும்னு நம்ம நம்பிக்கையோடு இருப்போம். கேப்டன் பிரபாகரன் திரையரங்கம் இல்ல மற்ற எல்லா ஊர்களிலுமே சக்க போடு போட்டு வசூலையும் சரி மவுசு குறையாத இன்றும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. பதினாறாவது நாள் திரையரங்கில் சக்க போடு போடும் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தோட வசூல் மற்றும் பதினஞ்சாவது நாள் வசூல் பதினாறாவது நாள் எந்தெந்த திரையரங்கில் ஓடும் என்று தான் பார்த்தோம். தினம் தினம் கேப்டன் பிரபாகரன் எந்தெந்த திரையரங்கில் ஓடுது உங்களுக்கு அப்டேட் கொடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். நாளை சந்தி.